கள்ளக்குறிச்சியை அடுத்த மாட்டூர் சுங்கச்சாவடி அருகே மதுபோதையில் அதிவேகமாக தாறுமாறாக வந்த கார் இருசக்கர வாகனம் மற்றும் சாலையில் நடந்து சென்றவர்கள் மீது அடுத்தடுத்து மோதிய விபத்தில் இரண்டு பெண்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மங்களம்பேட்டையை சேர்ந்த ஃபைசல் என்பவர் சேலத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை நோக்கி காரில் சென்றுள்ளார். மதுபோதையில் அதிவேகமாக தாறுமாறாக சென்ற அவர் கள்ளக்குறிச்சி அடுத்த மாட்டூர் சுங்கச்சாவடி அருகே சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனம் மீது மோதிய கார் சாலை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்த நான்கு பெண்கள் மீதும் மோதி சாலையோர பள்ளத்தில் விழுந்தது. மதுபோதையிலிருந்து ஃபைசல் என்பவர் தப்பிச் சென்றுள்ளார். இந்த விபத்தில் சாலை ஓரமாக நடந்து சென்ற மாட்டூர் கிராமத்தை சேர்ந்த வேம்பு மற்றும் சுமித்ரா ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். படுகாயமடைந்த கவிதா, ராஜகுமாரி, பாலு ஆகியோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜித் சதுர்வதி விசாரணை நடத்தியுள்ளார்.